யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். பல மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே நம்ம நினச்ச மாதிரி எதுவும் போகலையே அப்படின்ற தாக்கம் இருக்கும். அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா சனி செவ்வாய் சேர்க்கை, அதே மாதிரி ராகுவோட செவ்வாய் சேர்ந்தது, சூரியனும் கூட இருந்தது. இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள் கோச்சாரத்தில் போயிட்டு இருந்த காரணத்தினால பல முன்னேற்றங்கள் வந்து நம்ம நினச்ச மாதிரி நடக்கலை, தடைகள் அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருந்தது. இது ஒரு காரணமாக இருந்தது. இப்போ கோச்சாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிரகங்கள் அதாவது கொஞ்சம் பிரச்சனை இல்லாத கிரகங்களோடு சேர்ந்துருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் நமக்கு ஒன்று ஒன்றா கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாவே பார்த்திங்கன்னா நல்ல தருணம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக ஒத்துக்கத்தான் வேணும். இப்போ ராசி பலனுக்குள்ளே போயிடலாம். தனுசு ராசிக்கு மூன்றாம் வீடு அப்படின்னு பார்த்திங்கன்னா தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இங்கே வந்து சனியுடைய அமர்வு இருக்குது. சனி வந்து பார்த்திங்கன்னா சகோதரஸ்தானத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னும் பொழுது என்ன மாதிரி பலன்கள், சகோதரர்கள் அதாவது கூட பிறந்தவங்க அக்கா தங்கையாக இருக்கட்டும் எல்லாரோடையுமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வந்து சரி செய்யக்கூடிய அந்த மாதிரி சரி செய்யக்கூடிய பிரச்சனைகள் தான் வரும். அடிக்கடி வந்து சண்டை போட்டுப்போம், திரும்ப சேர்ந்துப்போம், அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அன்பு ஆதரவு எல்லாம் வந்து தொடர்ந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். விரோதம் பாராட்டுற மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி நமக்கு தைரியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எந்த மாதிரி சூழ்நிலையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம், என்னவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற தைரியம் இருக்கும். பொறுமை ரொம்ப மிகவும் இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொன்னால் தனுசு ராசிக்காரர்கள் தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் வீட்டில் சனி உட்கார்ந்துருந்தாலும் நமக்கு தொழில் ரீதியான விஷயங்கள் அடிக்கடி தடைகள் வந்து வந்து சரியாகக்கூடியது. ஏன்னா ரெண்டாவது வீட்டில் இருந்தாலும் மூணாவது வீட்டில் இருந்தாலும் சனி உட்காந்துருக்கு அப்படின்னு சொன்னாலே எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்காது. இந்த ஒரு தாக்கங்கள் போய்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் நமக்கு தேவையான வருமானம், நம்மளுடைய வாழ்க்கை நகர்வுக்கு என்ன வேணுமோ அதை மட்டுமே கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது தொழில் காரகன் வேறு மூணில் உட்காந்துருக்காரு இல்லையா, அதனால் தொழில் வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும். ஒரு தடவை நல்லா போகிற மாதிரி இருக்கும், ஒரு தடவை அப்படியே டவுன் ஆகிற மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாதம் நகரக்கூடிய கிரகம், அதுக்கப்புறம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு வாட்டி நகரக்கூடிய இந்த சிறிய கிரகங்களுடைய பார்வை வந்து சனிக்கு கிடைக்கும். அந்த சனிக்கு அந்த கிரக பார்வைகள் கிடைக்கும்போது ரொம்ப நல்லா போன மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் அந்த கிரகங்களுடைய பார்வை மட்டுப்படும் பொழுது அப்படியே டவுன் ஆன மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதனால் இதை வச்சு நீங்கள் வந்து எந்த கால்குலேஷனும் பண்ண வேண்டாம். அடுத்தடுத்து நகர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நன்மை கொடுத்தே தீரும். அடுத்ததாக பார்க்க போகிறது நான்காம் வீடு, தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு வந்து தாயார் ஸ்தானத்தில் உட்காந்துருக்குன்னா தாய்க்கு சுகவீனங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு சரியாகும். நார்மலாக நல்லா இருக்கக்கூடிய தாய்மார்களே வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு உடம்பே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயோடு சேர்ந்து ராகு இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா சுத்தமாக உடம்பே முடியல, இந்த வார்த்தையை நம்ம டெய்லி கேட்குற மாதிரியாகவே இருக்கும் இந்த வசனங்கள்லாம். ஸோ இப்போ செவ்வாயோட நகர்வு நடந்துருச்சு. ராகு மட்டும் இருக்கிறதுனால உடல் சார்ந்த அலுப்பு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுகஸ்தானம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, சுகபோக வாழ்க்கையில் ராகு உக்காண்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது எது இருக்குது, பணம் வருது போகுது இல்லைன்னு சொன்னாலும் நம்மளோட நிம்மதிக்கு எந்த குறைவும் இருக்காது. ஆஸ் யூஷுவல் என்ன போகுதோ அதெல்லாம் கரெக்டாக போகிற மாதிரியே தான் இருக்கும். இதை இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒத்துக்கத்தான் வேணும். நம்ம சாப்பாடோ நம்ம கட்டுற துணிமணிகளுக்கோ நம்ம செய்யக்கூடிய அன்றாட செலவுகளுக்கோ எந்த தோய்வும் இருக்காது. ராகு வந்து நான் நமக்கு நான்காம் வீட்டில் இருக்கிற பட்சத்தில் பல விஷயங்கள் தடைகள் இருந்தாலும் நமக்கு வர வேண்டிய விஷயங்கள் அழகாக வந்துட்டு தான் இருக்கும். அது ஈஸியாக போகக்கூடிய வாழ்க்கையாக தான் இருக்கும். தேவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச தேவைகள் நமக்கு இருக்கும். எல்லா தேவையும் நிறைவேற முடியலைனாலும் நமக்கு அத்தியாவசியமான தேவைகள் அப்படின்றது நிறைவேறிட்டே தான் இருக்கும். அடுத்து ஐந்தாம் வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த இடத்துல செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது தனுசு ராசிக்கு வந்து மங்களன் அமர்ந்திருக்கிறது நல்ல மங்களமான பலன்களை கொடுக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு வரன் அமையறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். கோவில் குளத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பான முறையில் கோவிலுக்கெல்லாம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சிவகடாட்சம்ன்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மங்களன் உட்காண்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பல கோபதாபங்கள் இருந்தாலும் நமக்கான நேர்மறை எண்ணங்கள் வேலை செய்யறதையும் பார்க்கலாம். ஆன்மீக ஈடுபாடுகள் கொஞ்சம் அதிகமாகிறதையும் பார்க்கலாம். குலதெய்வ அருள் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து ஆறாம் வீடு. ஆறாம் வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சூரியன், புதன், குரு, சுக்கிரன் நான்கு கிரகங்களும் சேர்ந்து அமர்ந்திருக்கு. ஆறு வந்து பார்த்திங்கன்னா நோய் ஸ்தானமாச்சே, என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சுக்கிரன் இருக்கிற காரணத்தினால சர்க்கரையோட அளவை சரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரமான செலவுகள் செய்யறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். திடீர்னு ட்ரெஸ்ஸு வாங்குறது இல்லை நகையை மாற்றுறது இந்த மாதிரியான செலவுகள் அத்தியாவசியமாக வந்து வந்து போகும். அதில் கொஞ்சம் கருத்தாக இருந்துக்கோங்க. அடுத்து புதன் இருக்கிற காரணத்தினால பிள்ளைகள் படிப்புக்காக பண்ணக்கூடிய செலவுகள் வரலாம். மருத்துவ செலவுகள் சின்ன சின்னதாக வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. சூரியன் இருக்கிற காரணத்தினால சூடு சார்ந்த நோய்கள் வரலாம். இப்போ ஆல்ரெடி வெயில் போயிட்டு இருக்க காரணத்தினால சூடு சம்பந்தமான நோய்கள் ஈஸியாகவே வரக்கூடிய காலம்தான். அதை கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கோங்க. குரு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறில் குரு இருந்தால் எதிரிகள் பற்றின பயமே நமக்கு தேவையே இல்லை. இத்தனை கிரகங்கள் அமர்ந்திருக்குன்னா நம்மளை பற்றி புரளியும் யாரும் பேச முடியாது, நமக்கு பற்றி தவறான அவதூறுகளும் யாரும் கிளப்பவே முடியாது. இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறவங்க தவிடு பொடி ஆவாங்க அப்படின்றது உறுதியாக இருக்குது. ஏன்னா சூரியன் இருக்கிறதுனால அந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் வச்சுருக்கவங்கள சுட்டெரிக்கிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எதிரி பற்றியும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்கு வந்து நம்மளை பற்றி தப்பாக போட்டு கொடுத்து நமக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் எல்லாத்தையும் ட்ராப் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்ம கூடவே இருந்து நமக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை அவங்க தட்டி பறிக்கிறவங்களாக இருக்கட்டும், அவங்க யாரும் பெருசாக வாழ முடியாது. அவங்களுக்கு உண்டான தண்டனைகள்ன்றது உடனே உடனே கிடைக்கும். குரு உட்காந்துருக்கிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய தன்மையே பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய நபர்களை திருத்துறதுக்கு உண்டான தன்மை. ஸோ இது எல்லாமே தன்னால் நடக்கும் அப்படிங்கிறதுனால மனசை ரொம்ப திடமாக வச்சுக்கோங்க. உங்களோட பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னால் தீர்க்கப்படுற பிரச்சனைகள், அதனால் ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ராசிநாதன் ஆறில் உட்காந்துருக்கிறதுனால ராசிக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவரே பார்த்துப்பார். ஸோ நோய் நொடியில் இருந்தும் நம்ம வெளியே வந்துடலாம். அதே சமயத்தில் நம்ம வேலை எதிரிகள் சார்ந்த பிரச்சனைகளில் இருந்தும் நம்ம வெளியே வந்துட முடியும். பத்தாம் வீடு ஜீவனஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொழில்காரகன் இருக்க வேண்டிய இடத்துல கேது உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது பலவிதமான தடைகள் நமக்கு வந்து தொழில் ரீதியாக நடந்துக்கிட்டே இருக்கும். என்றைக்கு வந்து நமக்கு ஜீவனஸ்தானத்தில் கேது உட்காந்ததோ அதுக்கு முன்னாடியும் ஒன்றரை வருஷம் அதே பாதிப்புகள் தான், இப்போவும் அதே பாதிப்புகள் தான் போய்கிட்டு இருக்குன்னு. கேது வந்து காரகத்துவத்தை சுருக்கக்கூடியது. அதனால் வந்து விரிவான தொழில் போய்கிட்டு இருக்குன்னா அந்த தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக முடக்கம் செஞ்சு சின்ன தொழிலாக மாற்றி கொடுத்துரும். இதுதான் அந்த கேதுவுடைய தன்மை. ஸோ இந்த காரணத்தினால பெரிய தொழில் செஞ்சிட்டு இருந்தவங்கெல்லாம் அப்படியே ரொம்ப கடலில் போட்ட பெருங்காயம் மாதிரி அப்படியே நிற்கிது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒன்றுமே உதவலை, நமக்கு பணம் வந்து சரளமாக புரளக்கூடிய காலமெல்லாம் போய் ரொம்ப ஆவரேஜாக பணம் வருது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே குருவுடைய பார்வை கேதுவுக்கு கிடைக்கிற காரணத்தினால தியானம் அதிகமாக பண்ணுங்கள். இந்த தியானம் பண்ண பண்ண அந்த குரு கேது இணைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌனமாக கொஞ்சம் நேரம் உட்காருது. இதை நீங்கள் செய்கிற பட்சத்தில் கேது வந்து அவருக்கான சில விஷயங்கள் நம்மக்கிட்ட இருந்து கிடைச்சதுன்னா காரகத்துவத்தை சுருக்கிறதை விட்டுட்டு நம்ம பேச்சை சுருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கான நன்மைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வரும். உங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் சீக்கிரமாக கடகடன்னு முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மௌன விரதம் இருந்துக்கோங்க. மௌன விரதம்னு இருக்கிறத விட தியானமாக பண்ணுங்கள். ஒரு பத்து பத்து நிமிஷம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு கேதுவுடைய தாக்கத்தை குறைச்சி தொழில் ரீதியான முன்னேற்றங்கள், வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு ப்ரமோஷன் வரலை, அதுக்கப்புறம் வந்து நமக்கு சம்பளமே ஏற்றலை இப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல விஷயம் நடந்தே தீரும். ஜூன் மாதத்திற்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தை நினச்சி வெள்ளிக்கிழமைகளில் கும்பிடுங்க. அதே மாதிரி டெய்லியுமே குலதெய்வத்தை நினச்சி துண்ணூறு வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வரக்கூடிய தடைகள்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு நன்மைகள் பல வரும். அதே மாதிரி கலர் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரை ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். பண தடைகளை நீக்கி உங்களுக்கு அதிகபட்சமாக பண வருவாய்களை ஈட்டி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மகர ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.